கோவையில் உலகத்தரம் வாய்ந்த விஜிஎம் பல்நோக்கு மருத்துவமனை துவங்கப்பட்டது புதிய கட்டிடத்தை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி வடமலை திறந்து வைத்தார் தமிழக அரசின் முதன்மை செயலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர் இந்தியாவில் முதல் என் அங்கீகாரம் பெற்ற செரிமான நலத்துறை சிகிச்சை காஸ்ட்ரோ மருத்துவமனையான கோவை விஜிஎம் மருத்துவமனை இப்போது மேம்பட்ட வசதிகள் மற்றும் புதிய சிறப்புகளுடன் பல்துறை மருத்துவ சிகிச்சைகள் வழங்கும் மையமாக இன்று உருவெடுத்தது இறைப்பை மற்றும் கல்லீரல் சிகிச்சை பிரிவில் நாட்டிலேயே உள்ள மூத்த மருத்துவ நிபுணர்களில் ஒருவரான டாக்டர் வி ஜி மோகன் பிரசாத் அவர்களால் நிறுவப்பட்டு வழிநடத்தப்பட்டு வரும் இந்த மையம் பதினாறு ஆண்டுகளாக செரிமான நலத்துறை சிகிச்சையில் தனி முத்திரை பதித்து இப்போது பல்துறை மருத்துவ சிகிச்சைகளில் கால் பதித்துள்ளது இப்போது விஜிஎம் மருத்துவமனையில் ஆறு தளங்கள் கொண்ட புது கட்டிடத்தில் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை இருதயவியல் சிகிச்சை மற்றும் கேத்லாப் பிரத்யேக கல்லீரல் ஐசியூ டயாலிசிஸ் மையம் இன்டர்வேஷ்னல் ரேடியாலஜி மற்றும் பிரத்யேக உள் நோயாளிகளுக்கான அறைகள் ஆகியவை இடம்பெற்றுள்ளது இந்த புது வளாகத்தின் திறப்பு விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது திரு வடமலை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த வளாகத்தை துவக்கி வைத்தார் நிகழ்வில் தமிழக ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி துறையின் முதன்மைச் செயலாளர் மற்றும் ஆணையர் திரு ஹர் சஹாய் மீனா ஐஏஎஸ் தமிழ்நாடு மனிதவள மேலாண்மை துறையின் முதன்மை செயலாளர் திரு ஜி பிரகாஷ் ஐஏஎஸ் தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் முதன்மைச் செயலாளர் திரு கே வீரராகவராவ் ஐஏஎஸ் மற்றும் தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர் டாக்டர் விஜே மோகன் பிரசாத் அனைவரையும் இந்த துவக்க விழாவிற்கு வரவேற்றார் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் முப்பது படுக்கை வசதிகளுடன் இந்த மருத்துவமனை துவங்கப்பட்டு எட்டு ஆண்டுகளுக்கு பின்னர் அதன் முதல் விரிவாக்கம் நடைபெற்றதாக கூறினார் அதைத் தொடர்ந்து இப்போது இந்த மருத்துவமனை ஒரு பல்துறை சிறப்பு மையமாகவும் நூற்று ஐம்பது படுக்கை வசதி கொண்ட உலக தரம் கொண்ட மருத்துவமனையாகவும் உருவாகியுள்ளது என குறிப்பிட்டார் இந்த மருத்துவமனை வரும் நாட்களில் பன்மடங்கு உயர்ந்து மக்களுக்கு தொடர்ந்து சிறப்பான சேவைகளை வழங்கும் என தெரிவித்தார் நீதியரசர் வடமலை பேசுகையில் தானும் டாக்டர் மோகன் பிரசாத் போல உடுமலைப்பேட்டையில் பிறந்து வளர்ந்தவன் என்பதால் இந்த மருத்துவமனை இன்று அடைந்துள்ள உயரத்தை எண்ணி பெருமைப்படுவதாக கூறினார் பல்துறை சிறப்பு மருத்துவமனையாக வீஜியம் உயர்ந்துள்ளதால் வெவ்வேறு உடல்நல குறைபாடுகள் உள்ள பல நோயாளிகள் பெரும் பயனடைவார்கள் என்று தான் நம்புவதாக குறிப்பிட்டார் வீரராகவராவ் ஐஏஎஸ் பேசுகையில் கல்லீரல் மற்றும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை வழங்கும் சேவையை அறிமுகம் செய்தது பாராட்டிற்கு உரியது என்றார் மேலும் இந்த சேவையை அனைவரும் பெரும் வகையில் வழங்க வேண்டும் என்று முடிவெடுத்துள்ளதற்கு தனது வாழ்த்துக்களையும் தெரிவித்தார் இவர்களைத் தொடர்ந்து ஹர்சஹாய் மீனா ஐஏஎஸ் மற்றும் டாக்டர் நாராயணசுவாமி வாழ்த்துறை வழங்கினர் இந்நிகழ்வில் கோவையை சேர்ந்த பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் டீன் டாக்டர் நிர்மலா ஜெம் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் பழனிவேலு கேஎம்சிஹெச் மருத்துவமனையின் எக்ஸிக்யூட்டிவ் இயக்குநர் டாக்டர் அருண் பழனிசாமி குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் கிருஷ்ணராஜ் வானவராயர் கோவை ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனத்தின் நிறுவன இயக்குநர் கிருஷ்ணன் கோவை ரோட்டரி சங்கங்களின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர் விஜிஎம் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் திருமதி ராதா பிரசாத் எண்டோஸ்கோபி துறையின் இயக்குநர்கள் டாக்டர் மதுரா பிரசாத் டாக்டர் வம்சீன் மூர்த்தி ஹெபடாலஜி துறை சிறப்பு நிபுணர் டாக்டர் மித்ரா மற்றும் ஆர்த்தோ அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் சுமன் அனைவருக்கும் நன்றி தெரிவித்தனர்